கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஆத்மா வந்து இறந்துட்டோடனே சுத்தம். ஆமாம், அது எப்படி சுத்துன்னு தெரியல. பம்பரம் விட்ட மாதிரி சுத்துமா, லெஃப்ட் ரைட்டாக சுத்துமா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் நிறைய பேர் சொல்லுங்கிறாங்க ஆத்மா சுத்துது. பார்த்துக்கிறீங்களா? எங்கள் பெரியப்பா ஒருத்தர் 77 என்னவோ செத்துட்டாரு. எல்லாம் இப்போ அந்த கர்மாந்தத்துக்காக ஊரில் இருக்கிறவங்க பேர் வயசானதெல்லாம் வந்துடுவாங்கல்ல. நான் சின்ன பையன் அப்போது 68ல் போன 77லாம் வயசுன்னு பாரு, அந்த வயசு. சர் சர் இந்த மாதிரி கேட்டுச்சு எனக்கு. யார்? ஒருத்தர். இன்னொருத்தர் ஆமாம்மா செத்துட்டு என்ன பண்ணுவான், சுற்றி சுற்றி வருவான். பொண்டாட்டி விட்டு போனோம் எப்படி விட முடியுமா, சின்ன வயசாச்சே. இப்போ சுற்றினாங்களா நடந்தாங்களாயா? சுற்றினா செருப்பு சத்தம்லாம் கேட்கான். இது அப்படியே மனப்பாடம் ஆயிடுச்சு எனக்கு. அப்படியே இது தட்டி சொல்கிறாங்க அப்படி கேட்டுச்சு. அந்த போல அழுவா ஓன்னு எங்கள் வீட்டுக்காரர் என்னை தேட வந்துக்கிறேன். ஆஹா, காலையில் எடுத்து வந்து வச்சுட்டு படையில் வச்சுட்டு அழுவாளுங்க. நம்ம அதெல்லாம் பதமாக சாப்பிட்டு வந்துட வேண்டியதுதான். அதிரசம் இருக்கும், முறுக்கு இருக்கும், இப்படி சாப்பிட்டு தான் அதிரசம் பழக பிடிச்சி போச்சு. அதிகமாக உச்சுன்ற ஆ பத்தியா? உனக்கு பிடித்த பாடல் அது எனக்கும் பிடிக்குமே, உனக்கும் எனக்கும் எல்லாம் பிடிக்க என்னை ஏன் பிடிக்காது என்றாய். இருட்டும். இப்போ நமக்கு வந்து பேய் பிடிக்கணும், கரெக்டா இல்லை? இப்போ சுத்து தான் நடக்குதா? ஒன்று சுத்தி சுத்தி வந்தீங்க, சுட்டு விழியா சுத்திங்க, சுத்தி சுத்தி நான் நிற்க வச்சுட்டு பொம்பளை சுத்தி வந்திருப்பான். ஓ, அந்த பொம்பளையே சுற்றி வந்தான். சுற்றி வரணும்னா நடக்கணும் அப்படின்னு தானே. காலையிலேயே எப்படி நடக்கும் அந்த பேய்? ஆத்மாவுக்கு காலையில் தான் இருந்தால் பண்ணலாம். அப்போ பறந்து பறந்து வந்திருக்கும்னு சொல்லணும். அப்போ இங்கேயே பறந்து நிற்குமா? கேட்கவும் முடியாது. ஏன்னா காலகாலமாக நடந்துருந்ததா செத்த பேருக்கு எப்படி பறக்கும்னுவான். நம்ம எல்லாத்துக்கும் எதை கேட்டாலும் என்ன சொல்லுவான்? ஆமாம், குண்டக்கா மண்டக்கா ஒரு கேள்வி கேட்கறதே வேலையை வச்சுக்குது. ஒத்த ஆத்மா சுத்துதுன்னா இப்படி பேசிடுது, பறகுதுன்னா என்ன சொல்லுவான்? உயிராக இருக்கும்போது பறக்காது என்ன ஆச்சே? பாட்டு வர சொல்லிட்டான், அவள் பறந்து போனாலே. எப்படி ரெக்க இல்லாமல் பறந்து போனா நல்லா இருக்குதுன்னு நான் வர கேட்டிருந்தேன் அந்த பாட்டை. இப்போதான் புரியுது எவ்வளோ மட்டமானவனா இருந்துக்கிற பாரு. என்னை மறந்து போனாலே, பறந்து போனால் மறந்து போயிடுவாங்களா என்ன?
ஏதோ பறந்து மறந்துன்னு எழுதிறானுங்க. ஆமாம், நம்ம என்ன நினச்சிக்கிறான், ரொம்ப உண்மையாக எழுதிறான் பொழுதுன்னு நினச்சிக்கிறோம். நான் பார்க்கும்போது கண்கள் இரண்டை என்ன பண்ணிட்டு போனா, கண்ணில் எப்படியா கவர்ந்துன்னு போக முடியும்? காலில் பிடிச்சின்னு போவாங்க, தூக்கின்னு போயிடும். கழுகு நம்ம பார்த்துக்கிறோம். இப்போ இந்த ஆத்மா கதையை பார்ப்போம். செத்துட்டா அங்கேயே சுற்றி நிற்குமா? அந்த வீட்டை சுற்றி நிற்குமா? அந்த ரூமை சுற்றி நிற்குமா? இல்லை அந்த ஏரியா புத்தகரம் இல்லை ஊருன்னு ஏரியா, அந்த ஏரியாவை சுற்றி நிற்குமா? அந்த நாட்டை சுற்றி நிற்குமா? இல்லை ஆல்ரெடி பூமி சுற்றிங்கிறது கம்முன்னு பார்க்கறதுனால சுற்றி நிற்குமா? இப்போ கால் பூமியில் வச்சுட்டா தான் நம்ம வந்து பூமியை கூட சேர்ந்து சுற்றணும். நம்ம மேலே போயிட்டோம்னா, நான் இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவேன். பறவைங்கெல்லாம் பறக்கும்போது பூமி சுற்றுது இல்லை, அப்போ என்ன ஆகுனா, அவன் நான் நினச்சி பறவை நின்னாவே பூமி சுற்றுது, அது தனியாக தூரம் போயிட்டு தானே. ஏன் இவனுக்கு ஃப்ளைட்டை ஓட்டுறானுங்க? தனியாக மிதக்கிற மாதிரி நின்னா பூமி சுற்றியா போயிட்டு தானே அப்படின்னா அப்புறமா தான் சொல்லிட்டாங்க, நியூட்டன்லாம் அப்படி சொல்ல, பூமி ஈர்த்துனுக்குது, கூடவே சேர்த்து ஈர்த்துனுக்குது எல்லாரையும். அது கிராஸ் பண்ணி போன கூட என்ன தான் பண்ணுக்குது, எல்லாம் ஒன்றா தான் ஈர்த்துனுக்குறாங்க. ஓ கடவுள் பயங்கர அறிவாளி, அதனால் ஈர்த்துனே இருக்கிறதுனால அது பேர் ஈர்ப்பு விசை. இந்த ஆவி ஆகிட்டா ஈர்ப்பு விசை போயிடும் பொழுது அப்படி தானே. இவ்வளோ டீட்டெயில் சொன்னால் ஆவின்னா அவன் சொல்ல, போ உங்களாண்ட வரமாட்டேன் போயா கோச்சிக்கும், அப்படி திரும்பிக்கும், சீப்போ நீ ரொம்ப மோசம், நான் வரமாட்டேன். பேய்கி வந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் கூப்பிட்டு எல்லாம் பேசணும் வச்சுங்களேன், ஏன்னா நீ அதுக்கு செருப்பாலே வச்சுக்கலான்னு தெரியுதே இல்லை உங்களுக்கு, டீட்டெயிலே தெரியுது இல்லை. இது வந்து ஒரு ஐடியா, ரொம்ப காலமாக பேய் இருக்குதுன்னு சொல்லி ஏமாத்தி என்ன பண்ணுகிறாங்க, செத்துட்டா ஒரு மனம் வந்து அமைதி அடையா கட்டி என்ன தான் ஆகுது, ஆர்ப்பரிச்சினே தான் இருக்குது. மனம் ஆர்ப்பரிச்சினே இருக்குது, தள்ளாடுது, அது உள்ள திரும்ப போக முடியல, வழி இல்லை, அடைக்கப்பட்டுச்சு. தள்ளாடிட்டு முயற்சி செஞ்சு அமைதியாகிடும், அதுதான். அப்படியே அது போராடுறதுக்கு ஒரு 16 நாள் எடுத்துக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு பண்ணி 16 நாளுக்கு போராடின்னு இருப்பான் ஆள். இங்கே அங்கேயும் என்ன பண்ணுப்பான், சுற்றி நிற்பான். என்ன பண்ணிட்டான், அவனுக்கு சுட்டுக்கிட்டு வைப்போம், அவனுக்கு பிடிச்சதெல்லாம் என்ன பண்ணுவான், பார்க்க தான் முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. நிறைய பேர் இப்போ இப்படி தான் பார்த்துன்னு தான் இருக்கிறாங்க, வேறு ஒன்றும் பண்ணுறது இல்லை. சேர்த்த பேருக்கு என்ன தான் பண்ணிப்பாங்க. ஆமாம், நிறைய பேர் பார்த்துங்கிறது ரொம்ப சீரியஸாக வச்சுக்கிறாங்க, வேறு ஒன்றும் வீடியோவே பார்த்துன்னு வரமாட்டான். ஆமாம் பார்த்துனே இருந்தால் போதும், ஆமாம் 5 வருஷமாக பார்த்துருந்தேன், அம்மா ஃபயரே வரலன்னுவான். இல்லை ஃபயர் வந்துச்சு பார்த்தீங்கன்னுவான். இன்னொரு சிலர் ஃபோன் பண்ணி உங்கள் வீடியோ பார்த்தே நிறையா மாறிட்டேன், உங்களுக்கு எதனா கொடுக்கணும்னு ஒரு சில்லறையை போட்டு விடுவான். இது மாதிரி சில்லறத்தனமான ஆளுங்களும் இருக்கிறாங்க. அதனால் மனம் அடங்குறது இல்லை. மனம் என்ன பண்ணுறது இல்லை, அடங்குறது இல்லை. உள்ளே ஆர்ப்பரிக்குது, உடம்பு விட்டுமேன்ற மாதிரி. வெளியே போனோடனே நிறைய புரியுது, குழப்பமாகுது. கொஞ்ச நாள் ஆகுது அமைதியாகிறதுக்கு, அவ்வளோதான். சுற்றிலாம் இருக்காது, சுற்றினாலும் ஒன்றும் பண்ணாது.
அதான் சத்தம் மட்டும் கேட்கும். எங்கள் ஆயா சொன்னது எனக்கு தெரியாதுப்பா, நீங்கள் நான் கேட்டேன்னு நினச்சிக்க போறீங்க. ஐயா சொன்னார். ஆமாம், நீங்கள் வீடியோவில் பார்த்து இந்த மட்டும் கட் பண்ணி சர் சர் செத்துட்டாக்கா பேய் வந்து இது மாதிரி சுற்றின்னு இருக்கும் அப்படிலாம் நீங்கள். அது நல்லா இருந்தது. அது வந்து பேசும்போது சில பேர்லாம் பேசுவான், அந்த கதை சொல்லுவான் ஒரு படத்தில் அவருக்கு அப்படி பயந்துருவார். பேய் வந்து பிசாசு வந்து கதை சொன்னார். அப்போல்லாம் அந்த மாதிரி பேய் கதை கேட்டு அம்மா முந்தானி பிடிச்சினே தூங்கி நிற்குது. ஆமாம், பயம். எனக்கு தெரிஞ்சு எங்கள் அம்மா முந்தானி தான் என்னை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு இடம், பாதுகாப்பான இடம் அப்படின்னா அந்த முடியை அந்த முந்தானி எடுத்து தலைகாணி மேலே போட்டு பார்த்துக்கிது. ஆமாம், பாதுகாப்பு, சேஃப். அப்புறம் அம்மா தான் தெரிஞ்சது நாத்தடிக்குன்ட்டு. ஏன்னா சொருகக்கூடாத இடத்துல சொருவி எடுக்கிறாது. ஆமாம், அப்படித்தானே. ஆனால் அந்த வாசனை எனக்கு பிடிச்சிருக்கும். எங்கள் அம்மா இல்லை, நீங்கள் பாருங்க, உங்கள் அம்மா அதே மாதிரி அவங்க அம்மா ஐயாவோட அம்மா வந்து பேயெல்லாம் ஓட்டுற மாதிரி இருக்குது, புடவையெல்லாம் கொடுங்கன்னு வாங்கிட்டு போயிட்டு போகிறீங்க. போயிட்டு எங்கள் அம்மாண்ட போய் லைனில் நின்று, அம்மா இவங்கெல்லாம் சில பேர்லாம் போயிட்டு வருவாங்க. உங்கள் அம்மா எங்கள் ஐயாவுக்கு நீங்கள் வந்து பேயை ஓட்டிக்கிறீங்க, அதனால் என்ன பண்ணுங்க, உங்கள் புடவைய கொடுங்கன்னு கேட்டீங்கன்னா பாவம் ஆகும். என்ன பண்ணுறது, பார்த்துங்க. கொஞ்சம் காசு கொடுத்துட்டு வாங்கித்தனா வாங்கிக்கோங்க, அது உங்கள் சாமர்த்தியம். வியாபாரம் தானே, எது பண்ணலாம். பேயெல்லாம் சுற்றுது, சுற்றலை, அடங்கலை, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அதுக்கு தான் அந்த இதுங்கெல்லாம் பிண்டம் கொடுக்குறது, அந்த இது அமாவாசை பூஜை பண்ணுறது, இந்த மாதிரி சடங்குங்கள்லாம் எதுக்குன்னா அந்த மனசை சாந்தி பற்ற முடியுமா, அமைதியாக்க முடியுமா அப்படின்ட்டு. இதில் வர மாலை அமாவாசைனா திரும்ப வந்துடும். அவன் மார்கழி மாதம் வேணால் திரும்ப வந்துடும். ஏன்னா திறந்து விட்ருவாங்களாம். மார்கழி மாதத்தில் பேய்ங்களுக்கெல்லாம் திறந்து விட்ருவாங்களாம், சுதந்திரமாக எங்கே வேணால் போய் வாங்க. ஆமாம், நல்ல நாளில் மாதத்தில் மார்கழியே, அதனால் மேலே திறந்து விட்டாங்கன்னா கீழெல்லாம் வந்து சுற்றி நிற்பாங்க. அதுதான் பாசனம் கூசலம் பற்றி வராமல் பார்த்துக்கணும். ஆமாம், நீ பாட்டு கம்முன்னு விட்டேன்னு வச்சுக்க உள்ள வந்துடுவாங்க. ஆமாம், வீட்டில் ஒரு பேய் குடும்பமாக இருக்கும். ஆமாம், இது இன்னும் கோட்டையெல்லாம் பேய் படம் சினிமா பண்ணலாம், அதுக்கேற்ற மாதிரி எடுத்துருவானுங்க. நம்மளும் பார்த்து என்ன பண்ணுங்களாம், என் கண்ணுக்கு மட்டும் தெரியுது, உன் கண்ணுக்கு மட்டும் தெரியுதுலாம் சொல்கிறவங்களாங்கிறாங்க. பேய் வர கண்ணுக்கு தெரியும். பேய் கண்ணுக்கு தெரியுது என்ன ட்ரெஸ் போட்டுக்குதுன்னு கேட்டு சொல்லுங்களேன். எந்தனா ஆவி உலகத்தில் பேசிங்கிறவரை இப்போ வந்துக்கிறாங்களே என்ன ட்ரெஸ் போட்டுனுக்குறாங்க, இவங்க துணி எங்கே துவச்சி மச்சி வச்சாங்கன்னு கேளுங்களேன், கம்முன்னு ஆகிடுவான். சில கேள்விகள்லாம் கேட்கலன்னு இருந்தால் தான் ஆவி உலகத்தில் கூட பேசுங்கிறாங்க. என்ன சொல்றது, அவங்களை எங்கே மச்சுங்குதுன்னு பார்த்து சொல்லுங்க. அது வந்தது எங்கள் அப்பா தானா, இல்லை எங்கள் அப்பா மாதிரியே வேறு யாருனாவா கேட்டு பாருங்களேன். நான் அவங்களுக்குள்ள பேச முடியாது பையான்ருவான். கம்முன்னு நம்பணும் நீங்கள் எது சொன்னாலும். அப்போ பேய் கூட பேசலாம், பிசாசு கூட பேசலாம், காளி நீலி சூரி வருவா. ஆமாம், வேற்றுக்கிரக வாசிங்கெல்லாம் ஒன்றா கூட வருவாங்க, பேசுவேன் நீ. ஆமாம், அந்நிய பாஷெல்லாம் பேசுவேன். ஜல பக்கல பல பக்கத்தில் ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவார். மேலே இருந்து வந்தா ஒருத்தன் இதுதான் தமாசா இருக்கும். ஒருத்தன் சிரிக்கணும் என்ன பண்ணுறீங்க நீங்கள்? இந்த மாதிரிலாம் போயிடுங்க. ஆல்மா ஆவி உலகத்தில் யாருக்கு இருத்த?
யாரும் செத்து போன சாமியார் ஒருத்தர் என்ன பண்ணிடுறாரு, மேலே உட்காந்துன்னு ஆமாம் அவர் என்ன சொல்கிறாருன்னா அப்படின்னுவான். ஆமாம் அது கிங் மிங் கங்கின்ட்டு சொல்லுவார் அவர். ஐயோ தமாசா இருக்காது. இது மாதிரி உலகம் முழுசும் இது மாதிரி ஏமாத்துறவங்க இருந்தாங்கிறாங்க. என்ன சொல்றது? அதனால் செத்தமாக அமைதி அடையல யார் பிரச்சனை இது? நீ ஏன் அமைதி அடையலைன்றது தான் என்னுடைய பிரச்சனை. ஏன்னா எனக்கு அவனை துட்டு குத்தான், சத்சங்கத்துக்கு வந்துக்கிறான், அவனை கேள்வி கேட்டான். ஆவி உலகத்துலேருந்து யாருன்னா வந்து உட்காந்து இப்படி எங்கன்னா 2-3 சேர் இருக்குது உட்காந்து அப்படின்னா அவங்க எதனா கேட்டாங்கன்னா நம்ம அவங்களுக்கு பதில் சொல்லலாம். அதனால் நம்ம ரெக்கார்டும் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஆவி உலகத்துலேருந்து ஒருத்தர் வந்துக்கிறாரு, இவர் இந்த ஆவி பலான வருஷத்துல செத்து போயிட்டு இருந்தார், இவருக்கு 2 பொண்டாட்டி, இல்லை 1 பொண்டாட்டி, இல்லை 4 கூத்தியார், 5 கூத்தியார், இது மாதிரிலாம் என்ன பண்ணலாம்? அந்த ஆவிக்கிட்ட பேசி டீட்டெயில் கொடுக்கலாம். இது மாதிரி உயில் எழுதும்போது மாற்றி எழுதுங்க, இப்படிலாம் என்ன பண்ணலாம், பேசலாம். ஆவி உலகத்துலேருந்து ஒருத்தனை நம்ம கூட பேசுறது போது நம்ம என்ன பண்ண முடியாது, பேச முடியாது. இதுமாதிரி பட்டு உங்களை சுற்றி எதனா ஆவி கீவி வருதுன்னு கேள்விப்பட்டீங்கன்னா கடகடன்னு போய் பேசுங்க. ஏன் பேசாமல் தேவையில்லாமல் சுற்றி நிற்கிறீங்க, ஒரு இடத்துல உட்காருங்க, ஒரு சேரை போட்டு இங்கே வந்து உட்காருங்க, உட்கார வச்சு ஏன்னா லெட்டர்னா எழுதி வைங்க. உங்களுக்கு வேறு பாஷை தெரியும்னா கூட என்ன பண்ணுங்க, எங்களுக்கு இப்போ கூகுள் ஆண்டவர்லாம் இருக்கிறாரு, நாங்கள் என்ன பண்ணிக்கிறோம், டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இது மாதிரிலாம் சொன்னீங்கன்னா இவ்வளோ அசிங்க பத்திரிக்கை போயாட்டு போயிடுவான். இதுக்கப்புறம் வந்தாலும் அவன் ஆவி உலகத்தில் கெட்டிக்காரன் தான். வர சொல்லுங்க, என்ன இன்னைக்கு நைட்டு உங்களுக்கு ஆவி வந்து பேசும்.
நான் இன்றி போவதே நன்றி உணர்வு என்பதை விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம எல்லாருக்கும் புரியும்படியும் 16 தலைப்புகள்ல கொடுத்திருக்காரு. என் பிரச்சனைகள் இவை அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு பட்டியல் போட்டுட்டு இந்த புக்கை படிக்க தொடங்குனீங்கன்னா இந்த புத்தகத்தை படித்து முடிக்கும் போது உங்கள் பிரச்சனைக்கான தீர்வும் தெளிவான சிந்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த புற அடையாளங்களை வச்சு நம்மளை நம்மளே பற்றி தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கிடையாது. அதுக்கு ஒரு சரியான வழிகாட்டுதல் தேவை. அப்படி ஒரு வழிகாட்டும் புத்தகம் தான் நீதான் கடவுள், நம்ம சிவயோகி ஐயா எழுதின புத்தகம். இதோட இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா, சிவயோகி ஐயா இதுல தன்னோட கருத்துக்களை புகுத்தாம திருவள்ளுவர் கூற வந்ததையும் திருக்குறளோட தன்மையையும் அதோட ஆழத்தையும் நமக்கு முழுமையா கொடுத்திருக்காரு. தமிழ் உணர்வுள்ள மனிதர்களால் உருவான மொழி. தமிழ் மொழியில் நம்மை பிறக்க வைத்த கடவுளுக்கு நன்றி சொல்வோம். இந்த புத்தகத்தை படிக்கும்போது உணர்வோட படியுங்க. மனிதன் முழுமையடைவதற்கு ஒரு நூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது திருக்குறள். அது மிகையாகாது. மனித நாகரிகத்தின் உச்சம். நன்றி, வணக்கம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.